பாத்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு பெரிய, அவர் வந்து என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சிறந்த ஒரு எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஆலோபனை அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை தொகுப்பை எழுதி அதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் யார் அப்படின்னா திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். இவர் நிறைய கட்டுரை, வசன கவிதை, கவிதை கவிதை நிறைய எழுதியிருக்காங்க. இவருடைய கவிதை வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை மையம் மட்டும் எழுதியிருக்காங்க. யாரு? திரு அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்துல் ரஹ்மானுடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இவங்க பிறந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை. இவங்களுடைய அப்பா வந்து ஒரு உருது கவிஞர். இவங்க அதை பின்பற்றி அவங்க பெரிய வந்திருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா இது வந்து அப்துல் ரஹ்மானை பத்தி குறிப்புரைகள் டூ மார்க்ல கேட்டாலோ இல்ல ஃபைவ் மார்க்ல கேட்டாலோ ஷார்ட்டா நீங்க இதை மட்டும் எழுதுனா போதும். இந்த நம்ம ஏன் தலைவி கண்ணுக்கு மை தீட்ட மாட்டாள் அப்ப இதுதான் அந்த கொஸ்டினுடைய மிக முக்கியமான சாராம்சம். கண் கண்ணோட காதல் வந்து அப்படின்னு ஃபீல் பண்றான், அதெல்லாம் என்ன செய்ய கண்ணுக்கு மை பூச மாட்டான் அப்படின்னு சொல்லி தன் காதலர் மேற்கொண்ட காதலை தலைவி இந்த அந்த ஒரு பாடல் முதல் வெளிப்படுத்துகிறாள் அப்படிங்கிறது இந்த கேள்வி. அப்போ வந்து நமக்கு கேட்கக்கூடிய ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணும் எளிதேன் என்னும் கவிதையில் அப்துல் ரஹ்மானின் கவித்திறமையை எழுதுக. கண்ணும் எளிதேன் என்னும் கவிதையில் கவிதை அப்துல் ரஹ்மானின் கவிதையை குறிப்பு எழுதுக. இப்ப இதுல வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இதை நான் தெளிவா சொல்லிட்டே இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து நிறைய மாணவர்கள் வந்து இப்போ வந்திருக்கீங்க. அவங்களுக்காக வந்து ஒரு திருப்பி ஒரே ஒரு ரிப்பீட் பண்ணிடுறேன். இதோட வந்து ஆஹ் இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனல்ல வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணாம இருந்தா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கங்க. Thalaannan YouTube channel Alagappa University distance எஜுகேஷனை பத்தின தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இன்ஸ்டா குரூப் இருக்கு, ரெண்டுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன சார் நீங்க இந்த நைட் ஒன்பது மணிக்கு போய் ஒரு லைவ் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னுடைய வேலைகளுக்கு இடையில எப்படியாவது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுல வந்து எங்களுக்கு ஏதாவது பிரதிபலன் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த பிரதிபலனும் மாணவர்கிட்ட யார்ட்டையும் இதுக்காக ஏதாவது கட்டணம் வாங்குறோமான்னு கேட்டா கண்டிப்பா எந்த கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமா மாணவர்களுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க மற்ற மாணவர்கள் கேட்கலாம், சார் பிபிஏக்கு தாங்க, பிஏ இங்கிலீஷ்க்கு தாங்க, பிகாம்க்கு தாங்க நீங்க கேட்கலாம். முதல்ல மாணவர்கள் அனைவருக்கும் பொதுவான இருக்கக்கூடிய பாடம் தமிழும் ஆங்கிலமும். இந்த தமிழும் ஆங்கிலத்தையும் முதல்ல முடிச்சுக்கிடுவோம். நமக்கு டைம் இருக்கு. நமக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் எக்ஸாம். இந்த கொஞ்சம் கிளாஸஸ் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் எடுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன். நீங்க கேட்கறீங்க சார் இம்பார்ட்டன் கொஸ்டின் தாங்க சார், என்ன சார் இம்பார்ட்டன் கொஸ்டின் போட மாட்டேங்கன்னு நீங்க கேட்கறீங்க. நீங்க சொல்ற விஷயம் எனக்கு புரியுது. இப்ப நம்ம எடுத்துட்டு இருக்க அந்த பாடங்களே பாத்தீங்கன்னா கண்டிப்பா முழுக்க முழுக்க இம்பார்ட்டன்டான இந்த டாபிக் மட்டும் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். நாம இந்த இப்ப எடுத்துட்டு இருக்க பாடமே வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் எதெல்லாம் வந்து முக்கியமான பகுதியோ அதை மட்டும் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். முழுசா எடுக்காம காலையில வந்து கம்பராமாயணம் எடுத்திருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் நீங்க பார்த்து அதை வந்து பயனடைஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த அப்துல் ரஹ்மானுடைய கண்ணே எழுதும் அப்படிங்கிற அந்த கவிதை கூட ஷார்ட்டா ஒரு அஞ்சே வரி. அவ்வளோ ஒரு தலைவி இருக்கா, ஒரு தலைவன் இருக்காங்க. இப்ப தலைவி வந்து டெய்லி கண்மை போடக்கூடியவா, இன்னைக்கு கண்மை போடாம வந்திருக்கா. அப்ப தலைவிட்ட போய் அவருடைய தோழி கேட்கிறா, ஏமா நீ கண்ணுல கை கண்மை போடலன்னு கேட்கிறா. அப்ப வந்து அவருடைய காதலி சொல்றா, என் காதல் என் கண்ணுக்குள்ள வந்து காதலர் இருக்காரு, அவர் முகத்துல நான் கறி பூசலாமா, கறி மீன்ஸ் my பூசலாமா, என்னோட காதலரே வந்து சூரியன், அவர் மேல போய் நான் இருட்ட பூசலாமா, என் வீட்டுக்குள்ளேயே அவர் இருக்காரு, வீட்டுக்குள்ள இருக்கிறவருக்கு இருந்து வாசல்ல போறோம், கண் என்னோட காதலர் கண்ணை விட மெல்லியவர், அவரை போய் நான் வந்து இந்த குச்சி வச்சு குத்தணுமா, இப்படி அவங்க வந்து என் கண் கணவரை வந்து நான் கண்ணுக்குள்ள வச்சிருக்கேன் என்னோட காதலரை, அவரை வந்து எடுத்துட்டு அதுக்குள்ள போய் மைய வைக்கணுமா. இப்படி ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. இந்த அஞ்சே பாயிண்ட் தான் மிக முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதுல கேட்கக்கூடிய கேள்வி ரெண்டு கேட்கலாம். ஒண்ணு, கண்ணை எழுதும் குறித்து அப்துல் ரஹ்மானுடைய கவித்திறனை எழுதுக. அடுத்தது கவி அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய அந்த குறிப்பு வரைக. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் இதுல கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. இதுல இன்னும் என்னால வந்து நிறைய அடுத்தடுத்த கேள்விகள் நிறைய என்னால சொல்லித்தர முடியும். ஆனா ஒரு நாளைக்கு சின்ன டாபிக், சின்ன சின்ன டாபிக்கா முக்கியமான டாபிக் எடுத்திருக்கோம். அதை மட்டும் மாணவர்கள் படிங்க. இன்னைக்கு நீங்க இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து இன்னைக்கு காலைல ஒரு கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்க, இன்னைக்கு இது ஒண்ணு படிச்சிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது மார்க்குக்கு நீங்க தமிழ்ல படிச்சாச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக தான் இந்த இலவச மாணவர்களுக்கான class. அதனால மாணவர்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இன்னும் என்ன மாதிரி சப்போர்ட் கொடுத்தா மாணவர்களால பாஸ் ஆவீங்கன்னு நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா seminar class போட்டிருக்கோம். இன்னும் என்ன கொடுத்தா நீங்க வந்து அந்த உங்களுடைய டிகிரியை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து மாணவர்கள் உங்களோட ஆதரவு தாங்க. இன்று மாணவர் நிலையில் thalaannan YouTube channel Alagappa University distance education. நன்றி, வணக்கம்.